நிறைய பேர் வீட்டில் நிறைய வித்தியாச வித்தியாசமாக செய்வீங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இப்போ நான் செய்ய போகிறேன். சிம்பிளாக தான் இருக்கும், இருந்தாலும் அதுலேயும் நம்ம அன்போடு சேர்ந்து செய்யும்போது எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் குறை சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் பண்ணவங்க தான். அவங்க மட்டும்தான் வந்து சாமி கும்பிட்ற விஷயத்தில் கூட பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. எல்லா விஷயத்துலையும் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து சாப்பிடாமே நம்ம செஞ்சுட்ருக்கோம். இதெல்லாம் வந்து நம்மளோட நம்பிக்கை தானே தவிர இது வந்து ஒரு இது கட்டாயம்லாம் கிடையாது. நம்மளோட நம்பிக்கைக்காக நான் இருக்கிறது. சரி, ஓகே, தேங்காய் உடச்சிடலாமா? தேங்காய் ரவுண்டாக உடஞ்சா நினச்ச காரியம் நடக்கும், உடையலன்னா அப்பவும் நடக்கும். அது நம்ம நம்பிக்கை தான். ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம புரட்டாசி ஸ்டார்ட் ஆகி எல்லார் வீட்லேயும் சனிக்கிழமை சாமி கும்பிடுவோம். இந்த ரெண்டாவது வாரம் நாங்கள் கும்பிட போகிறோம். அது வந்து என்னெல்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து டிஃபன் கடை வேலையை முடிச்சிட்டோம். ஹஸ்பண்டை கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணதுனால எங்களால் அந்த வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு குழந்தைங்களை குளிப்பாட்டி அவங்கள ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு இப்போ நானும் குளிச்சுட்டு ரெடியாகி சாரீலாம் கட்டிட்டு அப்படியே நம்ம வந்து பூலாம் வச்சுட்டு ரெடி ஆகிட்டு இப்போ மங்களகரமாக இருக்கும். ஒரு என்ன விஷயம்னா, நான் வந்து சாப்பிடல, விரதம் இருந்து சாமி கும்பிட போகிறோம். எனக்கு வந்து ஒரு வேண்டுதல் இருக்குது. அந்த வேண்டுதல் வந்து நான் அதுக்காக இருக்கேன். அது சரி, ஓகேவா? இப்போ நம்ம வந்து கீழே போயிட்டு சாமிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ண போகிறோம். பொங்கல், சாப்பாடு, சாம்பார், அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ் நிறைய செய்யணும். அதெல்லாம் செஞ்சுட்டு மூக்கல்ல ஊற வைக்கணும், பொங்கல் செய்யணும், சக்கரை பொங்கல், பாயாசம் இதெல்லாம் செய்ய போகிறோம். இது எல்லாத்தையும் நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதை ஒரு ஒன்றா பொறுமையாக பார்க்க போகிறோம். நீங்களும் என் கூடவே அப்படியே ட்ராவல் பண்ணி பாருங்கள். இதுக்கு நடுவில் நம்ம குழந்தைங்க சில சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க. குழந்தைங்க பண்ணால் பரவாயில்லைங்க, ஹஸ்பண்டும் கூட சேர்ந்து பண்ணுவார். அதையும் நம்ம பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு பண்ண போகிறோம். சரி, பார்க்கலாமா? வாங்க போகலாம். அப்படியே இந்த சாரீ லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிவிடுங்க. நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக சாமி கும்பிடும்போது நாமெல்லாம் போடணும். நான் வந்து கொஞ்சம் சின்ன நாமமாக போட்டிருக்கேன், ரொம்ப பெருசாக போடுறேன். நாங்கள் நம்ம நெத்தி வேறு பெருசாக இருக்குது, அவ்வளோ தூரத்துக்கு போட்டால் என்னத்துக்காக வருது? அதனால வந்து சின்னதாக போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, போகலாமா? லட்சம் எனக்கு மேலே நாமமே போட்டுக்க மாட்டேன். நான் தான் வந்து இருமா அம்மா வந்து உனக்கு அழகாக போட்டு விட்றேன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். நம்ம சுஜனை நாம போட்டிருக்கேன். அப்படியே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வந்துட்டோமா? வந்து நம்ம சுஜன் திருப்பதியில் வேலை செய்கிறவங்க மாதிரியே இருக்கான் பாருங்களேன்.
சுஜன்.
அடுத்து நம்ம லட்சு, நான் சொன்ன மாதிரியே குட்டியோண்டு நாம போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அப்படியே வந்து உங்களுக்கு வந்து ஹஸ்பண்டே காட்ட போகிறோம். அவர் எப்படி இருக்காரு பார்க்கலாமா? அப்படியே ஆய் சொல்லுங்க. இதோ இருக்காரு பாருங்க.
ஹாய்.
நாம பார்த்தீங்களா, இவரும் திருப்பதியில் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட்டு சுஜன், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? கோவிந்தா போட போகிறோமா? ஃபர்ஸ்ட்டு கோவிந்தா போடணும். போடு.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
அவ்வளோதான். இப்போ எடுத்துகிட்டு வெளியே போகலாமா? ஆ கட்டுறானே, அப்புறமா தான் எடுத்துக்கிட்டோம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா போனோம். ரெண்டு பேரும் பிடிச்சுங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சுஜன் கோவிந்தா போடுப்பா, ஆல்ரெடி சுஜன் போட சொல்லு.
போ கோவிந்தா கோவிந்தா சொல்லு.
சத்தமாக சொல்லுடா. ஓகே, அவங்க வந்து கோவிந்தா போட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம குக்கர் வந்து மூக்கல்ல வேகுது, பக்கத்தில் வந்து சக்கரை பொங்கல் வேகுது. இப்போ இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு எப்படியும் மதியத்துக்கு மேலே ஆகிடும். நம்ம வேறு விரதம் இருக்குமா, அது அப்படியே நல்லா கடினமாக இருக்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்ட்டு. ஐயோ வேணாம் வேணாம், அவ்வளோலாம் இருக்க முடியாது, காஃபி குடிச்சிக்கிறேன் நான். ஓகே, நம்ம விரதம் இருந்து சாமி கும்பிட போகிறோம். அது என்ன வேண்டுதலுன்றதை நான் விரதம் முடிஞ்சதும் நான் சொல்கிறேன், சரியா? ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் நிறைய வித்தியாச வித்தியாசமாக செய்வீங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இப்போ நான் செய்ய போகிறேன். சிம்பிளாக தான் இருக்கும், இருந்தாலும் அதுலேயும் நம்ம அன்போடு சேர்ந்து செய்யும்போது எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் குறை சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் பண்ணவங்க தான். அவங்க மட்டும்தான் வந்து சாமி கும்பிட்ற விஷயத்தில் கூட பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. எல்லா விஷயத்துலையும் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. பொங்கலோ பொங்கல், கோவிந்த பொங்கல் பொங்கிடுச்சு, மூக்கல்ல வேகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து உழுந்து உழுந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. லட்சு பக்தி பரவசம் அதிகமாயிடுச்சு பாருங்க. வந்து யாரும் அந்த மாதிரி பண்ணுறது இல்லை. எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கிற அரிசியிலே பொங்கல் வச்சிடுறாங்க. அந்த அரிசி எடுத்துகிட்டு வந்து தான் பொங்கல் வைக்கணும், அந்த காசில் தான் தேவையான திங்ஸை வாங்கணும். இப்போ யாரும் அப்படிலாம் பண்ணுறது இல்லைங்க. வீட்டில் இருக்கிற முன்னாடியே வாங்கி வச்சுருக்காங்க ரெடிமேடாக. நம்ம வந்து தேவையான திங்ஸ் மட்டும் தான் அதில் வாங்க போகிறோம். பொங்கல் வந்து ஆல்ரெடி வச்சுட்டோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து வந்து
என்னென்ன செய்ய போறீங்க?
இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னா, மூக்கல்ல செஞ்சுட்டு, சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு, பாயாசம் செஞ்சுட்டு, லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் என்ன சாதம் தெரியுமோ அந்த சாதம் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு தொக்கு, அதுக்கப்புறம் வந்து வடை, அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதோ செய்யணும்னு நினச்சேன்.
வடை, பாயாசம்
சாம்பார், சாப்பாடு அதுவும் செய்யணும். அதெல்லாம் சேர்த்து ஒரு 7 வெரைட்டிஸ் 8 வெரைட்டி செய்யணும். அப்பளம் வறுக்கணும். இதெல்லாம் இருக்குது. வறுத்து முடிச்சுட்டு அப்புறம் தெரியும் அங்கே என்ன வைக்கிறேன்றது, அப்போ பார்த்துக்கலாம். சக்கரை பொங்கல் செஞ்சு முடிச்சாச்சு. அதே மாதிரி மூக்கல்லையும் செஞ்சாச்சு. அடுத்தது வந்து பாயாசமும் சேமியா பாயாசம், பருப்பு பாயாசம் செய்ய முடியல, டைம் ஆகிடும். அதனால சேமியா பாயாசமும் சாம்பாருக்கு பருப்பு போட்டிருக்கேன். அது உள்ளே வந்து உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம் வேக வைக்கிறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்காக. ஓகேவா? வாழைக்காய் பொரியல் வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க, அதனால் வந்து கொஞ்சம் நிறையவே போட்டு போகிறோம்.
அடுத்தது
அடுத்து வாழைக்காய் வச்சுட்டு அதில் உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம். பருப்பு வேகணும். உருளைக்கிழங்கு தொக்கு பண்ணிவிட்டு
ஏதாவது ஒன்று பண்ணுங்களா? வாழைக்காய் உருளைக்கிழங்கு பண்ணுங்க.
என்றைக்கோ ஒரு நாள் தான் நிறைய கூட்டு பொருளோட சாப்பிட்றோம். அது நல்லா சாப்பிட்டா என்ன, இல்லை சாமிக்காக செய்யும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்கிறது நல்லது. 3 மணி நேரம் திணற திணற கொஞ்ச நேரம் உட்காராமல் ரெஸ்ட் எடுக்காமல் கண்டினியூவாக செஞ்சுட்டே இருக்கோம். எதுக்காகனா 1:30 மணிக்குள்ளே போட்டுடணும் அப்படின்ற ஒரு கட்டாயம். கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சால் குழந்தைங்க வர பசியோடு இருக்குதுங்க, அவங்கள வச்சுட்டு வெயிட் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிடுவோன்றதுனால இப்போ வந்து எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சாப்பாடு வடிச்சிட்டேன்னா அதை எடுத்து எல்லா சாப்பாடுலேயும் போட்டு கலரணும். கொஞ்சம் சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன், ரொம்ப வந்து பெருசாலாம் செய்யல. தேவையானது மட்டும் செஞ்சுட்டு விட்டுடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சாப்பாடும் வெந்துருச்சு. இப்போ வடிச்சிட்டு நம்ம வந்து எல்லா சாப்பாடுலேயும் தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம்லாம் இருக்குது. அதில் வந்து கலரணும். கலரிட்டு தான் அடுத்த வேலை. இருங்க, தட்டை காணும்.
அடுத்து அந்த கடையில்
இந்த கலரில் வந்து வடை வேகுது.
கடை ஓகேவா?
வடை ஓகே தான். என்ன வடைக்கு என்ன குறை? அதெல்லாம் நாங்கள்லாம் சுட்டா வடை ஜம்முன்னு வரும்.
ஆமாம்மா.
ஊற வச்சுட்டு ரொம்ப நேரம் விட்டுட்டு மாவு எடுத்து புளிக்குது, அது அந்த மாதிரிலாம் கிடையாது. உடனே உடனே டக்கு டக்கு டக்குன்னு சும்மா சில்லு சில்லு சில்லுன்னு வேலை முடியும். வேலை முடியும், முடிஞ்சிச்சு. இந்த வடிக்கிறதுக்கு எடுத்தோன்னே அடிக்கடி எங்கேயாவது வச்சிடறேன்னா. இப்போ வந்து சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்து வந்து கலரி வைக்கணும். அதுக்கு தான் வந்து கலரிட்டுருக்கோம். லெமன் சாதம் இது முடிஞ்சிருச்சு. இப்போ புளி சாதம் போட்டுட்ருக்கேன். லஞ்சுக்கெலாம் இதை காட்டினாலே சாப்பிட மாட்டாங்க. புளி சாதம்னா லட்சுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தயிர் சாதம் சொல்லுங்களா, தயிர் சாதம் வந்து இப்போ கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருக்கோம். ஆந்திரா ஸ்டைல் தயிர் சாதம். டென்ஷன் ஆக போகிறாங்க.
அடுத்து சாமியா?
அடுத்து சாமி தான் கும்பிடணும். முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து தயிர் சாதம் மட்டும் கலரணும். தயிர் சாதம் கொஞ்சம் நிறைய கலரிடுவோம். நிறைய நல்லா சாப்பிடுவாங்க. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம எல்லாத்தையும் முடிச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து தேங்காய் உடச்சி கற்பூரம் காமிச்சிட்டு நம்ம சாமி கும்பிட போகிறோம். கும்பிட்டுட்டு நம்ம அடுத்த வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஆஃபீஸ்க்கு போய் ப்ரொமோஷன் இருக்குது, மெசேஜ் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கணும். என்னப்பா
நானே இங்க போகிறேன்.
காட்டணும், அது வந்து காட்ட போகிறாராம். அடுத்து வந்து ஆஃபீஸ் போய் இருக்கிற மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்மளோட ரொட்டீன் லைஃப் ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம வந்து இது பண்ணோம். இப்போ வந்து சாப்பிடாமே நம்ம செஞ்சுட்ருக்கோம். இதெல்லாம் வந்து நம்மளோட நம்பிக்கை தானே தவிர இது வந்து ஒரு இது கட்டாயம்லாம் கிடையாது. நம்மளோட நம்பிக்கைக்காக நான் இருக்கிறது. சரி, ஓகே, இப்போ தேங்காய் உடச்சிடலாமா? தேங்காய் ரவுண்டாக உடஞ்சா நினச்ச காரியம் நடக்கும், உடையலன்னா அப்பவும் நடக்கும். அது நம்ம நம்பிக்கை தான். அப்படி உட்காந்துப்போம் வாட்டமா. சுஜான் எடுத்துகிட்டு வரியா? தேங்காய் கிளாஸுக்காக தண்ணிக்காக எடுத்துகிட்டு வர்றாராம். சீக்கிரமா. அதிலே நல்லா உடையணும்.
சீக்கிரம் வாடா, உனக்காக தான்டா வெயிட் பண்ணுறேன். ஓடி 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 குடு குடு, டக்குன்னு அன்றைக்கி மாதிரி உடஞ்சி ஊற்றிட போகுது.
இது நான் அப்படியே சவுண்டு கொடுக்குறான்.
இல்லை கீழே ஊற்றிக்க போகுது அன்றைக்கி பா, நீ மொத்தம் ஊற்றிக்கிச்சு இல்லை. பிடிப்பா கிளாஸ் பிடி.
இருமா.
ஆ ஓகே, அவ்வளோதான்டா. என்ன நம்ம நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கும், நம்மளோட நம்பிக்கை தான்றது தான் இதெல்லாம் ஒரு விஷயம். ஓகே, கொடுத்தவொன்னே குடிச்சிட. ஏய் எனக்குடா, டேய் எனக்குடா, டேய். சரி ஓகே, நம்ம வந்து அடுத்த வேலையை பார்க்கலாமா? சாமி கும்பிட்டுலாம். இப்போ நம்ம அடுத்த ஆஃபீஸ்க்கு போகிறது அதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து போயிட்டே இருந்தால் எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக டைம் பத்தாது.
அம்மா கொஞ்சம் இருக்கேன்.
நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அம்மா கொஞ்சம்.
ஓகே பாய் பாய் சொல்கிறேன். கொஞ்சம் இருக்கா, கிளாஸ் தான் இருக்குது. பாய்.